வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் டிஆர்பியில் தற்சமயம் முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. இல்லம் தேடி கல்வி திட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய நிதி ஒதுக்கீடுகள் செஞ்சுருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். நானூறு ஆசிரியர்களுக்குண்டான இறுதி தீர்ப்பு எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோம். இல்லம் தேடி கல்வி திட்டத்திற்கு நூறு கோடி நிதி ஒதுக்கீடு பள்ளி கல்வித்துறை அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துவதற்காக நூறு கோடி நிதி ஒதுக்கீடு பள்ளிக்கல்வித்துறை இந்த உத்தரவை வச்சிருக்காங்க. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன் வெளியிட்டுள்ள அரசாணை வருமாறு: தமிழகத்தில் கொரோனா காலத்தில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரையான மாணவர்களிடையே ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை சரி செய்ய பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இல்லம் தேடி கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த கல்வி திட்டத்தில் பணியாற்றும் ஆசிரியர்களை திரும்பவும் பள்ளியில் வச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதற்காக அப்பொழுதே நூற்றி தொண்ணூத்தொம்பது கோடி செலவிடப்பட்டது. திட்டத்தை திட்டமிடுவதற்கும் செயல்படுவதற்கும் கண்காணிப்பதற்கும் மாநில, மாவட்டம், தொகுதி அளவில் குழுக்கள் நியமிக்கப்பட்டன. தற்பொழுது இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பரில் ஐம்பது கோடியும், மார்ச் மாதம் நூற்றி பதினாலு கோடியும், செப்டம்பர் நூற்றி எழுபத்தி மூன்று கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் ஐம்பத்தி ரெண்டு கோடியும், செப்டம்பர் நூறு கோடியும் ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்குங்க. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லம் தேடி கல்வி திட்டத்திற்கான மையங்கள் ஒன்று புள்ளி எட்டு லட்சத்திலிருந்து ஒன்று புள்ளி ரெண்டு லட்சமாக குறைக்கப்பட்டு உள்ளது. இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுவதற்கு நூற்றி தொண்ணூத்தொரு கோடி தேவைப்படுகிறது. ஸோ இல்லம் தேடி கல்வி திட்டம் சிறப்பு அதிகாரி அரசுக்கு கோரிக்கை விட்டால் அதை கவனமாக ஆராய்ந்து இல்லம் தேடி கல்வி திட்டம் செயல்படுத்தப்படும்ன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமனத்தை எப்பொழுது வழங்கியிருக்காங்க? தமிழகம் முழுவதும் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பல்வேறு தரப்பட்ட ஆசிரியர்களுக்கு புதிய பணி நியமனங்கள் அனைத்துமே வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டெட் தேர்வில் கிட்டத்தட்ட தேர்ச்சி பெற்று பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா பணி நியமனத்தை கொண்டு வரலாம். ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்று பத்து ஆண்டுக்கு மேலே சீனியாரிட்டியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஆசிரியர்களுக்கு தற்சமயம் முதற்கட்டமாக சீனியாரிட்டி அடிப்படையில் வெயிட்டேஜ் முறையை கணக்கில் கொண்டு பணி நியமனங்கள் செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு கோர்ட்டுடைய தீர்ப்பும் வர இருக்கு. இதற்குண்டான அப்டேட் வந்த உடனே நம்ம சேனலில் உங்களுக்காக தெரிவிக்கப்படும். டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.